வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரவு நீங்கள் ஓய்வெடுக்கப் போகும் முன் நான் ஒரு அழகான ஜென் கதை சொல்லப் போகிறேன். எங்கள் சேனலை பார்வையிட்டதற்கும் ஆதரவு வழங்குகிறதற்கும் மனமார்ந்த நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது செய்து விடுங்கள். இக்கதை காலியான கப். ஒரு நாள் ஒரு பெரிய பேராசிரியர் பிரபலமான ஜென் குருவிடம் சென்று ஜென் பற்றி கற்றுக்கொள்ள விரும்பினார். குரு அவரை வரவேற்று அருகில் அமரச் சொன்னார். பேராசிரியர் தன் அறிவையும் புத்தகங்களில் படித்ததைப் பற்றியும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். அவரது குரல் நின்றதே இல்லை. அப்போது குரு அமைதியாக ஒரு தேநீர் கப்பை எடுத்து அதில் தேநீர் ஊற்றத் தொடங்கினார். தேநீர் கப்பை நிரப்பி வெளியே வழிந்து கொண்டே இருந்தது. இதைக் கண்டு பேராசிரியர் அதிர்ச்சி அடைந்து, ஏன் நிறுத்தவில்லை என்று கேட்டார். குரு அமைதியாகச் சிரித்தபடி, இந்த கப் உங்கள் மனதைப் போல, அது ஏற்கனவே அறிவால் நிரம்பியுள்ளது. நீங்கள் மனதை காலியாக செய்யாமல் இருந்தால் புதிய அறிவை எப்படி கற்றுக்கொள்வீர்கள் என்றார். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், புதிய அறிவை பெற நம்மை காலியாக வைத்துக் கொள்ள வேண்டும். எப்போதும் கற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு வேண்டும். இந்த கதையை விரும்பினால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் கதைகளுக்காக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இனிய இரவு நல்வாழ்த்துகள்.